இப்போ சமீபமாக ஒரு லாயர் வீட்டுக்கு போயிருந்தோம், ஒரு கதை சம்மந்தமாக ஒரு லா பாயிண்ட் கேட்கறதுக்காக. இப்போ போயிருந்தபோது அவர் என்ன சொன்னார், ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். இப்போ love marriages எவ்வளோ தூரம் பெருகிடுச்சோ அதே அளவுக்கு divorce அப்ளிகேஷன்ஸும் பெருகிடுச்சு அப்படின்னு சொன்னார். முன்னாலேயாவது arranged marriages, அப்பா அம்மா பார்த்து வச்சாங்க, மன பொருத்தம் இல்லாமல் இருந்தது, பிரச்சனைகளாக இருந்தது. இப்போ ஐடி இண்டஸ்ட்ரி அது இதில் பார்க்குறாங்க, கால் சென்டர்ஸில் பார்க்குறாங்க, ரெண்டு மூணு வருஷம் சேர்ந்து பழகுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எதுனாலையும் மனசு பிடிக்காமல் போயிடுது. ஒரு பொண்ணை கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, எனக்கு லவ் பண்ணும்பொழுது என்கிட்ட இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸு தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது, அதுக்காக தான் லவ் பண்ணார். நான் கல்யாணம் ஆகி போனால் ரொம்ப அவங்க பேரண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பிடிக்கல, மாறணும்னு சொல்கிறாங்க. அவரை கேட்டாலும் ஆமாம்மா நீ மாறணும், ஆஃப்டர் மேரேஜ் மாறணுன்றாரு. என் why should I change myself after marriage அப்படின்றது அந்த பொண்ணுடைய கதை. ஏன் இந்த காதல் கல்யாணங்கள் கூட விவாகரத்தில் போய் முடியுது? எங்கே தப்பாகுது?
இது நம்ம காதல் கல்யாணம் இப்படி பார்க்காம அடிப்படையாக ரெண்டு மனிதர் ஒரு நோக்கத்தில் கூட வர்றாங்க. ஆனால் சில நாளுக்குள்ளே நோக்கங்கள் மாறி போகுது. முதல் காலத்தில் நோக்கம் மாறுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. நோக்கம் மாறினாலும் கூடயே இருக்கணும்னு ஒரு கட்டாயம் இருந்தது. divorce அப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கலாம், லாயர்கிட்ட வராமல் இருக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே அவரவரே divorce பண்ணி கூடயே இருந்தாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பேசிக்காம கல்யாணத்திலே இருக்கிறாங்க. இப்போ அப்படி இல்லை, பிடிக்கலன்னா பிரிக்கிறது ஒரு தன்மை வந்துருச்சு. இது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணால் நல்லா நடக்குமா, இல்லை காதல் பண்ணி பண்ணால் நல்லா நடக்குமான்னு இல்லை. அடிப்படையாக ஒரு ரெண்டு மனிதர் ஒன்று வாழணும்னு இன்னொரு மனிதனுக்கு என்ன, எனக்குன்னு இல்லாமல் இன்னொரு மனிதனுக்கு என்ன நல்லது அதை பண்ணணுன்ற நோக்கம் மனிதனுக்குள்ளே வரணும். கணவன் கணவன் என் மனைவிக்கு என்ன நல்லது, அவளை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு பார்க்கணும். மனைவி கணவன் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு பார்க்கணும். இந்த நோக்கத்தில் இருந்தால் எந்த ஒரு வித்தியாசம் வந்தாலும் எப்படியோ அதை தாண்டி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். காதல் பண்ணுறப்போ எங்கேயோ சாயந்தரம் ஹோட்டல்லையோ சினிமாலேயோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்க்குறதுக்கு கூடிய இருக்கிறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
வெளியே போனப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்க்கறது நல்லா இருக்கிறது வேற விஷயம். கூடயே எல்லாமே பகிர்ந்து வாழ்றது வேற விஷயம். இது காதல்னால பிரச்சனை வந்துருச்சியா, அரேஞ்ச் மேரேஜ்னால பிரச்சனை வந்துருச்சு வந்துருச்சியான்னு இல்லை. முக்கியமா அடுத்த மனிதனுடைய நன்மை என்ன கவனம் இல்லாம நானுன்ற தன்மை ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா எப்பவுமே பிரச்சனை தான். கல்யாணத்துல பிரச்சனை தான், எல்லாத்துலயும் பிரச்சனை தான். இந்த காதல் பண்ணி கல்யாணம் பண்ணால் கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகம். அந்த அதிகமான எதிர்பார்ப்புனால கூட கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரேஞ்ச் மேரேஜில் கொஞ்சம் எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்காங்க. காதல் பண்ணி கல்யாணம் பண்ணால் ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு பூரைக்கிற மாதிரி மனிதன் பிரபஞ்சத்தில் இல்லையோ என்னமோ, அதனால கூட பாதிப்பு வந்திருக்கலாம்.